Hello everyone, welcome to Abis Guide. இந்த வீடியோவில் புதிய பாஸ்புக் வேண்டி விண்ணப்பம் கொடுக்கப்பட்டுள்ளது. அனுப்புனர் பெயரையும் முகவரியையும் எழுதவும். பெறுநர் கிளை மேலாளர், வங்கியின் பெயர் மற்றும் முகவரியை எழுதவும். பொருள்: புதிய பாஸ்புக் வேண்டி விண்ணப்பம். மதிப்பிற்குரிய ஐயா, நான் தங்களது வங்கிக் கிளையில் என்ற எண்ணில் சேமிப்பு கணக்கு வைத்துள்ளேன். எனது வங்கி கணக்கு புத்தகம் பாஸ்புக் எதிர்பாராத விதமாக தொலைந்துவிட்டது. எனவே எனது சேமிப்பு கணக்கிற்கு புதிய பாஸ்புக்கை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சேமிப்பு கணக்கு பெயர், சேமிப்பு கணக்கு எண், அலைபேசி எண். நன்றி. லெஃப்ட் சைடில் உங்கள் இடத்தையும் நாளையும் எழுதவும். ரைட் சைடில் இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள சைன் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.